வணக்கம். Sabarmathi Gurukulam சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். பிசி டெஸ்டோட test twenty two question paper solution பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வந்து பதினாலு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வைஸ் நம்ம நடத்தியிருக்கோம். பதினாலு டெஸ்ட்லேயும் வந்து மூணு மூணு டாபிக்னு சொல்லிட்டு நாற்பத்தி ரெண்டு டாபிக் டிஸ் டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். பதினஞ்சாவது டெஸ்ட்லேருந்து இருபத்தி ரெண்டாவது டெஸ்ட், இது ஏழாவது டெஸ்ட் ஆக்சுவலாக ஃபுல் டெஸ்ட். ஸோ ஏழு ஃபுல் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ்க்கான வீடியோ சொல்யூஷன்ஸ் நம்மளோட யூடியூப் சேனலில் இருக்கு. ஸோ நம்மளுடைய கற்பித்தல் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்முலா, லாஜிக், ஆப்ஷன் சொல்லுவோம் எஃப்எல்ஓ கான்செப்ட்ல. ஃபார்முலா மெத்தட் அப்படின்றது எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே இருக்கும் ninety nine percent. Logic and ஆப்ஷன்றது shortcut method. அந்தந்த கொஸ்டினுக்கு லாஜிக் மெத்தடோ இல்லை ஆப்ஷன் மெத்தடோ வரும்போது நான் சொல்லுவேன். ஸோ அந்த டாபிக்ஸ்ல இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பதினாலு டெஸ்ட்ல ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்துருக்கோம், நம்ம அதை பாருங்க, சரிங்களா? ஸோ வந்து இது நம்மளுடைய டெலிகிராம் குரூப். ஆக்சுவலாக இந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் இப்போ நம்ம பிசி டெஸ்ட் முடியுது இல்லையா? ஸோ அடுத்தது குரூப் டூ டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் டெஸ்ட் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ வீக்லி ஒரு கொஸ்டின் பேப்பரும் அதுக்கான வீடியோ சொல்யூஷன்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரீயாக நம்ம வந்து போட போகிறோம், சரிங்களா? சரி, ஓகே. நம்ம இன்னைக்கு நம்ம இருபத்தி ரெண்டாவது டெஸ்ட்டுக்குள்ளே போவோம். ஸோ முதல் கேள்வி, ஏ என்பவர் தெற்கில் பியின் தெற்கில் இருக்கிறார் மற்றும் சியின் சி என்பவர் பியின் கிழக்கில் இருக்கிறார் எனில் ஏவுக்கும் பிக்கும் எந்த திசையில் இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்வி முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். திசைகள் கேள்விகள் வந்தாலே ஃபர்ஸ்ட் வேலை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா திசை வரைஞ்சிடணும், சரிங்களா? ஸோ திசை வரைஞ்சிருவோம். ஸோ கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இதுதான் வந்து திசை. அந்த திசைக்கு ஏற்ற மாதிரி ஃபர்ஸ்ட் நம்ம கொஸ்டின் ஆரம்பிப்போம். ஏ என்பவர் பியிற்கு தெற்கில் இருக்கிறார். அப்போ ஃபர்ஸ்ட் பியை ஃபிக்ஸ் பண்ணணும். தெற்கு அப்படின்னா கீழே, அதனால ஏ என்பவர் பிக்கு தெற்கில் இருக்கிறார். அப்புறம் சி என்பவர் பியிற்கு கிழக்கில் இருக்கிறார். அப்போ சி வந்து கிழக்கில் இருக்கிறார் அப்படின்னா, இப்போ ஏ என்பவர் சி இருக்கு எந்த திசையில் இருக்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ திசை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு பிளஸ் போட்டு இது பார்க்கணும். இது என்னது? தென்மேற்கு. ஸோ தென்மேற்கு திசையில் இருக்கிறார், அவ்வளவுதான். ஸோ இந்த திசை அப்படின்றது இந்த இடத்துல பிளஸ் போட்டு பார்க்கணும். இப்போ இங்கிருந்து பார்க்கும்போது வேற வேற திசையாயிடும், சரிங்களா? அதுதான் அது ரொம்ப முக்கியம். ஓகே, சரி. மூன்று நபர்களின் வயது விகிதம் மூணு is to அஞ்சு is to ஏழு. நான்கு வருடங்களுக்கு முன்பு அவர்களின் வயதின் கூடுதல் நாற்பத்தி எட்டு எனில் சிறியவனின் வயதை கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல ஃபார்முலா மெத்தட் போட்டுருவோம். ஸோ மூன்று நபர்களின் வயது விகிதம் மூன்று ஐந்து ஏழு. ஸோ விகிதம் கொடுத்தாலே என்ன அர்த்தம் அப்படின்னா மூணு அஞ்சு ஏழுனா ஒன்று மூணு அஞ்சு ஏழா இருக்கலாம், இல்லை முப்பது ஐம்பது எழுபதா இருக்கலாம், இல்லை முந்நூறு ஐநூறு எழுநூறா இருக்கலாம். அது என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால எப்பவுமே என்ன பண்ணணும்னா மூணு கே அஞ்சு கே ஏழு கே, இதுதான் வந்து இப்போ மூணு பேரோட வயசு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா அவங்க வருஷம் என்னவா இருக்கும்? நாலு வருடங்களுக்கு முன்பு அப்படின்னா இப்போ என் வயசு நாற்பது அப்படின்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி முப்பத்தாறு, என் வயசு இருபதுன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருபது பதினாறு. ஸோ அதே மாதிரி மூணு கே மைனஸ் நாலு, அஞ்சு கே மைனஸ் நாலு, ஏழு கே மைனஸ் நாலு, இது எல்லாத்தையும் கூட்டினா என்ன வருதான்? அவர் மூ நான்கு வருடங்களுக்கு முன்பு அவர்களின் வயதின் கூடுதல் நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையும் கூட்டி இது எல்லாத்தையும் கூட்டி நாற்பத்தி எட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்போ கூட்டுங்க. மூணு ப எட்டு பதினஞ்சு கே, பதினஞ்சு கே மைனஸ் பன்னெண்டு ஈக்குவல் டு நாற்பத்தி எட்டு, பதினஞ்சு கே ஈக்குவல் டு அறுபது, கே ஈக்குவல் டு நாலு. அப்போ சிறியவனோட வயசு என்னன்னு கேட்டிருக்காங்க. மூணு கே அப்படின்னா பன்னெண்டு, சின்னவனோட வயசு வந்து பன்னெண்டு. இதுதான் ஆன்சர். ஓகே, எப்படி லாஜிக்காக யோசிக்கிறது அப்படின்னா பாருங்க. லாஜிக்ன்றதை விட இப்போ நாற்பத்தெட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, நாலு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாலு பேரோட வயசு கூடுதல் நாற்பத்தெட்டு அப்படின்னா இப்போ அதே மூணு பேரோட கூடுதல் என்னவா இருக்கும்? ஒவ்வொருத்தருக்கும் நாலு வயசு ஆகும் இல்லையா? அப்போ இப்போ அறுபது, கரெக்டா? ஸோ அறுபது. அப்போ இப்போ வந்து பாருங்க, மூணு கே அஞ்சு கே ஏழு கே, அப்படியே டைரக்டா கூட்டுங்க. பதினஞ்சு கே, பதினஞ்சு கே அறுபது அப்படின்னா கே வந்து நாலு. ஸோ அப்போ பன்னெண்டு அப்படின்றத ஆன்சர் பண்ணலாம். இது வந்து ஒரு வகை. இன்னொரு வகை வந்து மூணின் மடங்கா இருக்கிறதும். ஏன்னா வந்து மூணின் மடங்கா இருக்கணும் சிறியவன் வயது. அப்போ பத்தும் பதினாலும் வராது ஆப்ஷன் இதில். அப்போ ஒன்பதுன்னா எடுத்துக்கிட்டு நீங்க பார்க்கணும். அப்போ மூணு ஒன்பதுன்னா ஐநூறு பதினஞ்சு ஏழு இருபத்தி ஒன்று அப்படியே போடலாம். பட் நீங்கள் ரெண்டு ஆப்ஷன் மொத்தம் போதும். சரியா? ஒரு கல்லூரியின் வட்ட வடிவ மைதானத்தின் பரப்பளவு மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது சதுர மீட்டர் எனில் அதன் சுற்றளவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. வட்ட வடிவ மைதானம், ஓகே, அதனுடைய பரப்பளவு ஏரியா ஃபார்முலா வந்து வட்டத்துக்கு பை ஆர் ஸ்கொயர் மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. பை பதில் என்ன இருபத்தி ரெண்டு பை ஏழு ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. முதல்ல பதினோராம் வாய்ப்பாடுல வகுத்துங்க, ரெண்டு மூணு ஐம்பது. திரும்ப ரெண்டாம் வாய்ப்பாடுல அடிங்க, ஒன்று ஏழு அஞ்சு. ஸோ ஆர் ஸ்கொயர் அப்படின்றது நூற்றி எழுபத்தி அஞ்சு இன்ட்டு ஏழு. ஆர் ஸ்கொயர்ன்றது இருபத்தஞ்சு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழு. அப்போ ஆறும் என்ன, இருபத்தஞ்சு ரூட் எடுத்தா அஞ்சு, ரெண்டு ஏழு ரூட் எடுத்தா ஏழு, அப்போ முப்பத்தி அஞ்சு. ஸோ ஆரம் தெரிஞ்சு போச்சு. இப்போ பெரிமீட்டர் சுற்றளவு கேட்டிருக்கான் இல்லையா? சுற்றளவு ஃபார்முலா டூ பை ஆர். இப்போ ரெண்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு முப்பத்தி அஞ்சு. ஆரம் தெரிஞ்சிச்சு இல்லையா? அப்போ அஞ்சு ஐ ரெண்டு பத்து, இரநூத்தி இருபது. சுற்றளவு வந்து இரநூத்தி இருபது. அவ்வளோதான். ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும், ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும், பிரதியிட தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. அடுத்து ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின். ஐம்பத்தி ரெண்டு செட்டுகள் கொண்ட ஒரு கட்டிலிருந்து அந்த சீட்டை சிகப்பு சீட்டு அல்லது படம் இருக்கும் சீட்டாக இருப்பதற்கான நிகழ்தகவு அப்படின்றான். சிகப்பு சீட்டு அப்படின்னா மொத்தம் ஐம்பத்தி ரெண்டுல சிகப்பு வந்து இருபத்தாறு இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு, அது பிரச்சனை இல்லை. படம் இருக்கிறது அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிங்டம்லையும் மூணு இருக்கும். ஜாக்கு குயின் குயின் மொத்தம் பன்னெண்டு இருக்கும். சரியா? அப்போ இருபத்தி ஆறு பிளஸ் பன்னெண்டு. ஆனால் ரெண்டுத்துலயும் இருக்கிறது அப்படின்னா ஆறு போயிடும். இப்போ போச்சுன்னா மீதி முப்பத்தி ரெண்டு. இதான் வந்து நம்ம முப்பத்தி ரெண்டு சீட் எடுத்தா வின்னு. மொத்தம் எத்தனை சீட்டு? ஐம்பத்தி ரெண்டு சீட்டு. இப்போ அடிச்சிங்கன்னா எட்டு பை பதிமூணு.
அதான் வந்து இது. ஓகே, சரி, அடுத்தது so A cube minus three A square B plus three A B square minus B cube. இது என்ன ஃபார்முலா? இது ஃபார்முலா தெரியும் இல்லையா நமக்கு? A cube minus three A square B plus three A B square minus B cube. இது என்ன ஃபார்முலானா A minus B whole cube formula. Three point nine eight minus zero point nine eight whole cube அப்படின்னா த்ரீ கியூப் அப்படின்னா டுவெண்ட்டி செவன். அவ்வளோதான் முடிஞ்சது. ஆச்சா, அடுத்தது காஸ் தீட்டாவும் சைன் தீட்டாவும் சமம் எனில் தீட்டாவின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ காசும் தீட்டாவும் சைன் தீட்டாவும் எப்போ சமமாகும் அப்படின்னா தீட்டா வந்து நாற்பத்தஞ்சு டிகிரி அப்படின்னு பார்த்தா சமமாகும். அதனால நாற்பத்தி அஞ்சு. இதுவும் டைரக்ட் கொஸ்டின் தான். அடுத்தது கீழே உள்ள படத்தில் சதுரங்களின் எண்ணிக்கை. இந்த கேள்வி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இதை புரிஞ்சுக்குங்க. ஒரு குட்டி சதுரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை நாலா பிரித்து நாலு சதுரம் இருக்கு அப்படின்னா இதுல மொத்தம் எத்தனை சதுரம் இருக்குன்னா அஞ்சு சதுரம் இருக்கு. சின்னது வந்து நாலு, பெருசு ஒன்று, அஞ்சு. சரியா? அப்போ இதே மாதிரி இங்க பாருங்க, இந்த சதுரம் ஒரு குட்டி சதுரம் இல்லையா, அது ஒண்ணு, அதுல அஞ்சு இருக்குமா? அதே மாதிரி இது ஒண்ணு இருக்கு பாருங்க. அடுத்தது அடுத்த லெவல் அதுல அஞ்சு இருக்கும். ஸோ மொத்தம் சின்ன இது மாதிரி ஒரு சதுரம் இருக்கு, இது மாதிரி ஒரு சதுரம் இருக்கு, பெரிய சதுரம் ஒண்ணு இருக்கு. அப்ப இதுவே மொத்தம் எத்தனை? அஞ்சு பிளஸ் அஞ்சு பிளஸ் அஞ்சு பதினஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் சாஞ்ச சதுரங்கள் எத்தனை இருக்குன்னு பாருங்க. சாஞ்ச சதுரங்கள் வந்து பாத்தீங்கன்னா இது ஒண்ணு, இது ஒண்ணு, ரெண்டு, மொத்தம் பதினேழு. அவ்வளவுதான். சாய்ந்த சதுரங்கள் ரெண்டு, மொத்தம் பதினேழு. ஓகே, முன்னூத்தி எழுபத்தஞ்சு மீட்டர் நீளமுள்ள ஒரு ரயில் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து ஒரு பாலத்தினை கடக்க ஐம்பது நொடிகள் எடுத்துக்கொள்கிறது எனில், ஸோ ரயில் ஒரு பாலத்தை கடக்கணும். இது எவ்வளோ நீளம்? முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. பாலத்தின் நீளம் தான் கேட்டிருக்காங்க, தெரியாது. ஸோ டிஸ்டன்ஸ் வந்து முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் எக்ஸ். ஸோ ரயில் வந்து ஒரு பாலத்தை கடக்கணும்னா ரயில் தன்னோட நீளத்தையும் கடக்கணும், பாலத்தோட நீளத்தையும் கடக்கணும். அப்புறம் வேகம் ஸ்பீடு வந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர், மணிக்கு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர். டைம் டேக்கன் வந்து ஐம்பது செகண்ட். இது மீட்டர்ல இருக்குது, இது செகண்ட்ஸ்ல இருக்குது, இதுதான் தப்பா இருக்குது. அப்போ இதை வந்து மாற்றணும். நாற்பத்தஞ்சு இன்ட்டு அஞ்சு பை பதினெட்டு, ஈரு ஒம்பது ஐயஞ்சு, இப்போ இருபத்தி அஞ்சு பை ரெண்டு மீட்ரு பர் செகண்ட் அப்படின்றது தெரிஞ்சிச்சு. அப்போ distance is equal to speed into time. Speed எவ்வளோ? இருபத்தஞ்சு பை ரெண்டு. டைம் எவ்வளோ? ஐம்பது. இருபத்தஞ்சு எவ்வளோ? அறுநூத்தி இருபத்தி அஞ்சு. இதுதான் எதுக்கு சமன்றா? முந்நூற்றி எழுபத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸுக்கு சமம். இப்போ எக்ஸ் வேணும்னா அறுநூத்தி இருபத்தஞ்சுலேருந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சை கழிக்கணும்.
இரநூத்தி ஐம்பது மீட்டர். பாலத்தின் நீளம் இரநூத்தி ஐம்பது மீட்டர். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலாக கேள்வி புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுட்டு அப்ரோச் பண்ணுங்க, அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி வந்துருச்சுனாலே காமனாக இருக்கிற ஏதோ ஒரு வேரியபிள் பாருங்க. இதுலேயும் ஐ இருக்கு, இதுலேயும் ஐ இருக்கு. ஐ வந்து ரெண்டுத்துலையுமே என்ன கோட் பண்ணியிருப்போம்? ஐ வந்து இருக்கிற இடத்துல நைன் இருக்கு, இங்கே ஐ இருக்கிற இடத்துல நைன் இருக்கு. அப்புறம் ரொம்ப சிம்பிள், டைரக்டாகவே கோட் பண்ணியிருக்காங்கன்றது தெரிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு ப்ரான் அப்படின்றதுக்கு தெரியும். பி எங்கன்னா இருக்கான்னு பாருங்க. பி இங்கே இருக்கு. அப்போ நாலு, நாலுல ஆரம்பிக்கணும். அப்போ எதுவுமே இல்லை, இது ஒன்று தான் முடிஞ்சிச்சு ஆன்சர். வேற எதுவும் நீங்கள் பார்க்கவே தேவையில்ல. ஆர் என்பது வகுத்தலாகவும், கியூ என்பது பெருக்கலாகவும், எஸ் என்பது கூட்டலாகவும், பி என்பது கழித்தலாகவும் இருக்கிறது அப்படின்னா இதை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதுங்க. பதினாலு கியூ மூணு பி டுவெல் எஸ் நாலு ஆறு ரெண்டு பதினாலு. கியூ என்பது பெருக்கலாகும், ஸோ பெருக்கல் மூணு. பி என்பது கழித்தலாகும், கழித்தல் பன்னெண்டு. எஸ் என்பது கூட்டலாகும் நாலு. ஆர் என்பது ஆர் என்பது வகுத்தல் ரெண்டு. ஸோ இதில் எதெல்லாம் வந்து ப்ரையாரிட்டி? போர்ட் மாஸ் விதி பிரகாரம் முதல்ல வகுத்தலை வகுத்தணும், அதுக்கப்புறம் பெருக்கலையும் பண்ணிடணும். இது ரெண்டுத்தையும் பண்ணிடணும். பதினாலு மூணு நாற்பத்தி ரெண்டு மைனஸ் பன்னெண்டு ப்ளஸ் நாலு பை ரெண்டு அப்படின்னா ரெண்டு. நாற்பத்தி நாலுலேருந்து பன்னெண்டை கழிக்கணும். அப்போ உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வரும் ஆன்சர். அவ்வளோதான், முப்பத்தி ரெண்டு ஆன்சர். ஓகே, அடுத்தது மணிமுள் மற்றும் நிமிடங்களுக்கு இடையே உள்ள வேக விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மணிமுள் ஹவர் ஹேண்டுக்கும் மினிட் ஹேண்டுக்கும் வேக விகிதம். மணிமுள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்றும் இல்லை, எப்படி பாருங்க, ஒரு மணி நேரத்தில் அறுபது நிமிஷத்துல மணிமுள் வந்து முந்நூற்றி முப்பது டிகிரி தான் மூவ் ஆகும். அப்போ ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ மூவ் ஆகும்னா அரை டிகிரி தான் மூவ் ஆகும். கரெக்டாக ஒன்றுலேருந்து ரெண்டுக்குள்ள. அதே டைம்ல நிமிடமுள் வந்து முந்நூற்றறுபது டிகிரி மூவ் ஆகும். ஒரு நிமிஷத்துக்கு ஆறு டிகிரி மூவ் ஆகும். அப்போ இது ஒன் டிகிரி, இது ஆறு டிகிரி. அப்போ ஒன் is to twelve மணிமுழுக்கும் நிமிடங்களுக்குமான வேக விகிதம். இது ஹவர் ஹேண்டு, இது மினிட் ஹேண்ட். ஒரு மணி நேரத்துக்கு அப்படின்னு போட்டு பாருங்க, அதை வச்சு உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? ஒன்று is to பன்னெண்டு. இது ஒரு இன்ச்சு நகரும், அது பன்னெண்டு இன்ச்சு நகரும், அவ்வளோதான். ஸோ கொடுத்துட்டாங்க ரெண்டு ஏ மூணு பி, ரெண்டு ஏ ஈக்குவல் டு மூணு பி ஈக்குவல் டு நாலு C. Okay, A is to B is to C கேட்டிருக்காங்க. ரெண்டு மெத்தட் இருக்கு, ஒரு ஒரு மெத்தடாக ட்ரை பண்ணுவோம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ ரெண்டு ஏ ஈக்குவல் டு மூணு பி ஃபர்ஸ்ட் எடுத்துக்கங்க. ரெண்டு ஏ ஈக்குவல் டு மூணு பி அப்படின்னா ஏ பை பின்னா மூணு பை ரெண்டு. அதே மாதிரி மூணு பி ஈக்குவல் டு நாலு சி அப்படின்னா பி பை சி என்ன நாலு பை மூணு. A B C three two four three.
இப்போ இதை கண்டுபிடிக்கணும். பொதுவான இது என்ன? நாலு. பி வந்து பொது நாலு. அப்போது ரெண்டால் பெருக்கினா தான் நாலு வரும். இப்போ மூணு ரெண்டு ஆறு, நாலு ஒரு நாள் பெருக்கினா வரும் ஆறு is to நாலு is to மூணு அப்படின்றத போட்டுடலாம். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா ரெண்டு ஏ மூணு பி நாலு சி. ஸோ எல்லாத்தையும் வகுத்துருங்க. ஆக்சுவலாக வகுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? ரெண்டு மூணு நாலு இருக்கு இல்லையா, அந்த மூணுத்தையும் வகுத்துட்டா பன்னெண்டு வருமா? பன்னெண்டு கே எடுத்துக்கங்க. ரெண்டு ஏ ஈக்குவல் டு பன்னெண்டு கே அப்படின்னா ஏ எவ்வளோ? ஆறு கேவா? இப்போ பி எவ்வளோ? நாலு கேவா? சி எவ்வளோ? மூணு கேவா? இப்போ ஏபிசி ரேஷியோ ஆறு is to நாலு is to மூணு இப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ஷார்ட்கட், அது ஒரு ஷார்ட். ஓகே, சரி. அடுத்து அறுபத்தி மூணு. ஒரு கடிகார மணி ஏழு நாற்பத்தொம்பது காட்டும் போது மணிமுள்ளுக்கும் நிமிடங்களுக்கும் இடைப்பட்ட கோணம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்கான். ஏழு நாற்பத்தி அஞ்சு. ஓகேவா? இது ஹவர், இது minute. Theta is equal to formula வந்து eleven by two M minus thirty H. Formula அப்படியே பிரதியிடுங்க. லெவன் பை டூ எம் வந்து forty five minus thirty into H வந்து seven. Eleven into forty five வந்து ஃபோர் நைன்டி ஃபைவ் மைனஸ் மீசிமா எடுத்துருங்க டூ டென் வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஆகிடும். அப்போ என்னாச்சு? எழுபத்தி அஞ்சு பை ரெண்டு அப்படின்னா முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு, அவ்வளோதான். ஓகே, சரி. அடுத்தது N of A intersection B A union B கொடுத்துட்டா என் ஆஃப் ஏ. ஸோ இது வந்து ஜஸ்ட் பிரதியிடல் தான், ஃபார்முலா வந்து புரிஞ்சுக்கங்க. இதுதான் ஏ இன்டர்செக்ஷன் பி, இது இருபத்தெட்டு கொடுத்துட்டாங்க. என் ஆஃப் ஏ யூனியன் பின்றது மூணு கூட்டினது. N of A union B அப்படின்றது N of A N of B minus N of A intersection B அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இதுதான் கே இது கொடுத்துட்டாங்க. என் ஆஃப் ஏவும் கொடுத்துட்டாங்க, என் ஆஃப் பி தான் கேட்டிருக்காங்க. N of A intersection B இருபத்தெட்டு. அப்போ இந்த எக்ஸ் வேணும்னா இந்த அறுபது மைனஸ் நாற்பது ப்ளஸ் இருபத்தெட்டு அப்படின்வாங்க. மொத்தம் நாற்பத்தி எட்டு அப்படின்றது வரும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஃபார்முலாவில் பிரதிட்டா போதும். சுருக்குக. மூணு ரெண்டு பை மூணு, நாலு ஒன்று பை ரெண்டு. கலப்பு பின்னமாக இருந்தால் பின்னமாக முதல்ல மாற்றணும். மூணு மூணு ஒம்பது பதினொன்று. அதே மாதிரி ரெண்டு நாலு ரெண்டு எட்டு ஒம்பது. ஸோ நம்ம எதால் பெருக்கணும்? ஆறால் பெருக்கணும். இதையும் ஆறால் பெருக்கணும், இதையும் ஆறால் பெருக்கணும். அப்போ என்ன ஆகிடும்? ரெண்டு இருபத்தி ரெண்டு, இது வந்து மூணு லட்சம் இருபத்தி ஏழு, இருபத்தி ரெண்டு is to இருபத்தி ஏழு அப்படின்னு வந்துடும். இதான் சுருங்கிய வடிவம்.
ரூபாய் தொள்ளாயிரத்தி நாற்பதை ஒன்று இஸ்டு எப்படி பிரித்து தர சொல்கிறாங்க? One by three, one by four, one by five. கல் பின்னத்தில் இருந்தாலே வந்து விகிதத்தில் அப்படி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம போன கொஸ்டினுக்கு என்ன பண்ணுமோ அதே மெத்தட் தான். எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போறோம்னா இதனுடைய மீசிமா மூணு நாலு அஞ்சு, அதனுடைய மீசிமா வந்து அறுபது, அறுபதால பெருக்க போகிறோம். அறுபது அறுபது பெருக்கும். அப்போ இது என்ன ஆகிடும்? இருபது அப்படின்னு வந்துடும். இது என்ன ஆகிடும்? பதினஞ்சு அப்படின்னு வந்துடும். இது என்ன ஆகிடும்? பன்னெண்டு அப்படின்னு வந்துடும். ஸோ இருபது கே, பதினஞ்சு கே, பன்னெண்டு கே. இது அப்படியே போட்டிங்கன்னா ரொம்ப பெரிய கொஷினாக போகும். இப்படி போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. முப்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு கே, நாற்பத்தி ஏழு கே ஈக்குவல் டு தொள்ளாயிரத்தி நாற்பது. கேவோட வேல்யூ வந்து இருபது. ஸோ இப்போ என்ன கேட்டிருக்காங்க? குறைந்தபட்ச தொகை அப்படின்றது பன்னெண்டு கே. பன்னெண்டு கேன்றது இரநூத்தி நாற்பது. அவ்வளோதான். சரியா? அடுத்தது ஏ இருபது நாட்களில் ஒரு வேலையை செய்து முடிப்பார். அவரை விட பி இருபத்தைந்து சதவீதம் திறமை அதிகம் கொண்டவர். ஸோ ஏ பி ஃபஸ்ட்டு திறமை போடுவோம். திறமை போடும்போது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா யார் யாரோட அதிகம்? ஏ வந்து பி வந்து ஏ விட இருபத்தைந்து சதவீதம் திறமை அதிகம். அப்போ இவன் நூறு சதவீதம்னா இவன் எவ்வளோ இருப்பான்? நூற்றி இருபத்தஞ்சு சதவீதம் இருப்பான். அதாவது நாலு is to அஞ்சு. இது என்னது? திறமை விகிதம். திறமை விகிதம் நாலு is to அஞ்சா இருந்தா நாட்கள், திறமையும் நாட்களும் தலைகீழி. அப்போ அஞ்சு is to நாலுன்னு மாறிடும். ஓகேவா? அஞ்சு கே நாலு கே. இதில் ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஏ கொடுத்துட்டாங்க. அஞ்சு கேன்றது பத இருபது அப்படின்னா கேவோட மதிப்பு வந்து நாலு. இப்போ பி வந்து எத்தனை நாளில் முடிப்பான்? நாலு கே, அதாவது பதினாறு நாளில் முடிப்பான். அவ்வளோதான். பி திறமசாலின்றதால அதில் கம்மியான நாட்கள் தானே முடிப்பான். அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. ஆங்கில எழுத்துக்களில் எழுத்து வரிசையில் உள்ளது போலவே ஏறு வரிசையில் அல்லது இறங்கு வரிசையில் சேர்ஸ் என்ற வார்த்தையில் எத்தனை எழுத்து இணைகள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலாக சிஹெச்ஏ ஐஆர்எஸ் சி எடுத்துக்கங்க. சியோட மதிப்பு என்ன? மூணா. அது கூட ஆங்கில வரிசையில் எழுதும்போது ஏறு வரிசையில் இறங்கு வரிசையில் அப்படிம்பாங்க. அப்போ சிஏ சிக்கும் ஏக்கு நடுவில் என்ன ஒரு எண் ஒரு வார்த்தை தானே இருக்கும். இங்கே கரெக்டாக இருக்கு. அப்போ த்ரீ. அதுக்கப்புறம் ஹெச், எல்லாத்துக்கும் நம்பர் போட்டிருக்கேன், அப்போதான் உங்களுக்கு புரியும். ஆக்சுவலாக எஃப்ஜிஹெச் எட்டு ஒன்பது ஆர் எஸ்டி பதினெட்டு பத்தொன்பது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பாருங்க, ஹெச்ஓடின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதனுடைய மதிப்பு வந்து அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு. அதை வச்சு அதை சொன்னால் போதும். இப்போ ஆர் வேணும்னா ஆர்எஸ்டி சொன்னீங்கன்னா போதும், பதினெட்டு அப்படின்றது. இல்லைன்னா எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியாதுல்ல. இப்போ எது எதெல்லாம் பேர் அப்படின்னு பார்க்கலாம். ஏவும் சியும் பேர், சிஏ பேர். ஏன்னா நடுவில் ஒரு வார்த்தை தான் இருக்குது. எட்டு ஒன்பது நடுவில் இல்லை, மூணு கூட வேற எதுனா இருக்கா? இல்லை. அதனால சி பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான். ஹெச் பொறுத்த வரைக்கும் வேற எதுவும் இல்லை. ஒன் பொறுத்த வரைக்கும் அது ஒன்று தான், ஏற்கனவே வந்துருச்சு. நைனு, அப்புறம் எயிட்டீன் நைன்டீன். ஆர் எஸ் ஒரு பேர். ஓகே, இது ரெண்டும் ஒரு பேர். அப்புறம் வேற ஏதாவது பேர் இருக்கான்னு பாருங்க, எதுவும் இல்லை அப்படின்னா ரெண்டே ரெண்டு பேர் தான். ஆமாம்.
திட்ட விலக்கமானது ஓகேவா, ஏபிசி அப்படின்றது திட்ட விலக்கம் கியூனா ரெண்டு ஏ ரெண்டு பி ரெண்டு சி அப்படின்றது திட்ட விலக்கம்னா ரெண்டு கியூ. ரெண்டு ஏ பிளஸ் த்ரீ ரெண்டு பி பிளஸ் த்ரீ ரெண்டு சி பிளஸ் த்ரீ அப்படின்றது திட்ட விலக்கம்னா அது ரெண்டு கியூ தான். என்ன அப்படின்னா இது வந்து பெருக்கும் போது பெருக்கப்படும், ஆனால் கூட்டும் போது கூட்ட தேவையில்ல, திட்ட விலக்கம் மாறாது. கூட்டவோ கழிக்கவோ செய்தால் திட்ட விலக்கம் மாறாது, ஆனால் பெருக்கல் செஞ்சால் பெருக்க பெருக்கு வேணும். அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாள் காலை நேரம் சோனுவும் ராணுவும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி அமர்ந்துள்ளனர். ஸோ எந்த திசை, திசைன்னு வந்துட்டாலே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல திசை வரைஞ்சிருவோம். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஓகே, ஸோ கிழக்கு மேற்கு எல்லாமே வரைஞ்சாச்சு. இப்போ சோனுவோட நிழல் வந்து அவருடைய வலது பக்கம் விழுகிறதா. காலையில நிலா இது சூரியன் எங்க இருக்கும்? கிழக்கு கிழக்குல இருக்கும், கிழக்கு உதிக்கும் சூரியன். அதனால இங்க இருக்கும். சூரியன் இங்க இருக்கிறதால நிழல் வந்து இந்த பக்கம் மேற்கு நோக்கி விழும். அப்போ மேற்கு நோக்கி விழுதுன்னா சோனுவுடைய நிழல். அப்போ சோனு வந்து இப்படி பார்த்து உக்காந்தாதான் சோனுடைய வலது பக்கம் நிழல் வந்து இங்க விழும். சரிங்களா? மேற்கு நோக்கி விழும். அப்போ சோனு இந்த பக்கம் உட்காந்துருக்காங்க. சோனு ராணு ஒவ்வொருத்தரையும் பார்த்து உட்காந்துட்டு இருக்காங்க. ராணி ராணி எத்திசை நோக்கி அமர்ந்துள்ளார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராணியோடைய திசை வந்து வடக்கு நோக்கி, அவ்வளவுதான். காலைன்றது தான் இங்க க்ளூ, வேற எதுவும் இல்லை. ஐந்து பெண்கள் ஒரு பெஞ்சில் அமர்ந்துள்ளனர். சீமா என்பவர் ராணிக்கு இடதுபுறத்தில் மற்றும் பிந்துவுக்கு வலதுபுறத்தில் அமர்ந்துள்ளார். மேரி என்பவர் ராணியின் வலதுபுறத்தில் அமர்ந்துள்ளார். ரீட்டா என்பவர் ராணி மற்றும் ராணிக்கு இடையில் அமர்ந்துள்ளார். ஸோ இப்போ முதல்ல இருக்கிறவங்க எல்லாம் எடுத்து எழுதணும். சீமா, ராணி, பிந்து, மேரி, அதுக்கப்புறம் ரீட்டா. ரீட்டாக்கு ஆர்டின்னு எடுத்துக்கலாம், ராணிக்கு ஆர்என்னு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கொடுத்துருக்கிறத வச்சு ஒவ்வொன்றா பார்ப்போம். சீமா என்பவர் ராணிக்கு இடதுபுறத்தில், ஓகே, மற்றும் பிந்துவுக்கு வலதுபுறத்தில், கரெக்டா? ஓகே. மேரி என்பவர் ராணியின் வலதுபுறத்தில், மேரி என்பவர் ராணியின் வலதுபுறத்தில் அமர்ந்தார். ரீட்டா என்பவர் ராணிக்கும் மேரிக்கும் இடையில். அப்போ பி எஸ் ராணி, ரீட்டா, மேரி, இதுதான் டைரக்ஷன். புகைப்படத்தில் இடப்புறம் இருந்து ரெண்டாவது அமர்ந்திருப்பவர் யாரு? சீமா. ஸோ அது முடிஞ்சிச்சா? இதுதான் டைரக்ஷன். நம்ம ஃபைனல் எடுத்துட்டு இப்போ அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். மத்தியில் அமர்ந்திருப்பவர் யார்? ராணி. டைரக்டாக சொல்லிடலாம். ஓகே, அடுத்த இரண்டாவது கால் பகுதியில் அமையும் புள்ளி எக்ஸ் அச்சு மற்றும் ஒய் அச்சு. ஸோ கால் பகுதி அப்படின்னா இதுதான். இது முதல் கால் பகுதி, இது ரெண்டாவது கால் பகுதி. ரெண்டாவது கால் பகுதியில் எக்ஸ் வந்து மைனஸ், ஒய் வந்து ப்ளஸ், மைனஸ் கமா ப்ளஸ், அவ்வளோதான். ஓகே, அடுத்தது பதிமூன்று தீர்வுகளின் சராசரி நாற்பத்தைந்து, முதல் ஏழு தீர்வுகளின் சராசரி நாற்பத்தி ரெண்டு, கடைசி ஏழு தீர்வுகளின் சராசரி நாற்பத்தி ஆறு எனில் ஏழாவது எண்ணை கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல இது நமக்கு ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும்.
எக்ஸ் ஒன் எக்ஸ் டூ சராசரி பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஃபார்முலா தான், X N equal to N into A. இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பதிமூன்று தீர்வுகளின் சராசரி நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ X one X two X பதிமூணு ஈக்குவல் டு பதிமூணு இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு பெருக்கு தேவையில்ல, அப்படியே வச்சிருங்க. அடுத்தது முதல் ஏழு தீர்வுகளின் சராசரி X one X two X ஏழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஏழு இன்ட்டு நாற்பத்தி ரெண்டு. கடைசி ஏழு தீர்வுகளின் சராசரினா ஏழுலேருந்து ஆரம்பிக்கும், ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. ஓகேவா? ஸோ எக்ஸ் எட்டு டாட் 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 எக்ஸ் பதிமூணு ஈக்குவல் டு ஏழு இன்ட்டு நாற்பத்தி ஆறு. இது ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன ஆகும்? இது முதல் சமன்பாடு, ரெண்டாவது சமன்பாடு, மூணாவது சமன்பாடு கூட்டினா X one X two dot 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 X thirteen வரைக்கும் வரும். எக்ஸ் செவன் மட்டும் ரெண்டு வாட்டி வரும். இது உள்ள ஒரு எக்ஸ் செவன் வச்சுருங்க, தனியாக ஒரு எக்ஸ் செவன் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஈக்குவல் டு ஏழு இன்ட்டு நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் நாற்பத்தி ஆறு. ஓகே, இதனுடைய மதிப்பு என்ன? பதிமூணு இன்ட்டு நாற்பத்தஞ்சு, அவ்வளோதான். Plus X seven equal to ஏழு இன்ட்டு எண்பத்தி எட்டு, அவ்வளோதான். ஏழு இன்ட்டு எண்பத்தெட்டுலேருந்து பதிமூணு இன்ட்டு நாற்பத்தஞ்சு கழிக்கணும். ஸோ எண்பத்தெட்டு இன்ட்டு ஏழு, ஏழு ஐம்பத்தாறு, ஏழு ஐம்பத்தாறு, அறுபத்தி ஒன்று, அறுநூற்றி பதினாறு. அறுநூற்றி பதினாறுலேருந்து நானூற்றம்பது ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு, ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு. இங்கே ஒரு பதினஞ்சு, இங்கே ஒரு பதினாறு, முப்பத்தொன்று கழிச்சிங்கன்னா வந்துடும். அவ்வளோதான். அதான் கான்செப்ட்டு. ஸோ ரொம்ப சிம்பிள் ஆக்சுவலாக. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து பிரதியிட்டிங்கன்னா போதும் அப்படின்றாங்க. ஓகே, அப்போ அடுத்தது இந்த லாஜிக்காக யோசிக்கணும்னா ஒரு ரூமில் பதிமூணு பேர் இருக்காங்க, எல்லார்கிட்டையுமே நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கு. ஓகேவா? அதான் வந்து கணக்கு. ஓகே, அதை அப்படி மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ ஏழு பேர் இருக்காங்க, நாற்பத்தி ரெண்டு. இன்னொரு ஏழு பேர் இருக்காங்க, நாற்பத்தி ஆறு. நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, எல்லாருக்கிட்டையுமே நாற்பத்தி ரெண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏழு பேர் இருக்காங்க, எல்லாருக்கிட்டையுமே நாற்பத்தாறு. நமக்கு என்ன வேணும்? அந்த பதிமூணு பேர் கான்செப்டில் எல்லாருக்கிட்டையும் நாற்பத்தஞ்சு இருந்தால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஆக்சுவலாக. அப்போ தான் நம்மளால் வந்து சால்வ் பண்ண முடியும். ஸோ அதனால இவங்ககிட்ட இருந்து எல்லார்கிட்ட இருந்து ஒன்று ஒன்று வாங்கிடுங்க. நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தஞ்சு, அஞ்சு, நாற்பத்தஞ்சு, அது இந்த மாதிரி மாற்றிட்டீங்க அப்படின்னா எக்ஸ் செவன்லேருந்து எக்ஸ் தேர்ட்டின் வரைக்கும் இவங்ககிட்டலாம் மீதி இங்கேருந்து எத்த மொத்தமாக ஏழு ஏழு எக்ஸ்ட்ரா இருக்கும். அது இது இதை விட்டுருங்க, மீதி பேருக்கு மட்டும் கொடுங்க. இவனுக்கு ஒரு மூணு கொடுத்துடணுமா? அப்போ என்னாச்சு? ஏழுல இவனுக்கு ஒரு மூணு கொடுத்தா இவன் நாற்பத்தஞ்சாயிடுவான். இவனுக்கு ஒரு மூணு கொடுத்தா இவன் நாற்பத்தஞ்சாயிடுவான். மீதி ஒன்று இருக்கும். இவனுக்கு கொடுத்தா நாற்பத்தி மூணு. அப்போ இவங்ககிட்ட இருந்து ஒரு ரெண்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா இவன் நாற்பத்தஞ்சாயிடுவான். இப்போ இவங்ககிட்ட நாற்பதாயிரம். திருப்பி இவங்க மூணு பேருக்கும் ஒன்பது வாங்கிடுங்க, முப்பத்தி ஒன்று தான். அதான் வந்து விஷயம். வேற எதுவும் இல்லை. எக்ஸ்ட்ராவா இருக்கிறது அப்படின்றது பிரித்து ஈக்குவலாக பிரிக்கிறது அப்படின்றத வேற எதுவும் இல்லை. ஒரு வரைபடத்தில் நாலு சென்டிமீட்டர் அறுபது கிலோமீட்டரை குறிக்கிறது எனில் நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தை எது குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. நாலு சென்டிமீட்டர்ன்றது அறுபது கிலோமீட்டர்.
அப்போ ஒரு சென்டிமீட்டர்ன்றது பதினஞ்சு கிலோமீட்டர். அப்போ பத்து சென்டிமீட்டர் அப்படின்றது நூற்றம்பது கிலோமீட்டர். இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினா நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டரா? அப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினா பதினொன்று சென்டிமீட்டர், அவ்வளோதான். இல்லை நீங்கள் வந்து டைரெக்டாகவே இப்படி இப்படி போடலாம். நாலு சென்டிமீட்டர் அறுபது அறுபது கிலோமீட்டர்னா எத்தனை சென்டிமீட்டர்? நூற்றறுபத்தஞ்சு kilometre. X is equal to நாலு இன்ட்டு நூற்றி அறுபத்தஞ்சு பை அறுபது அப்படியும் போடலாம், அப்படியும் போடலாம், உங்களோட இஷ்டம் தான். சரியா? ஓகே. மேலே உள்ள வரைபடத்தில் சிறிய முக்கோணம் என்பது ஆசிரியர்களையும், பெரிய முக்கோணம் என்பது அரசியல்வாதிகளையும், வட்டம் என்பது படித்தவர்களையும், செவ்வகம் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் குறிக்கிறது எனில் கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். அரசியல்வாதிகள் அல்லாத, அரசியல்வாதிகள் அல்லாத அப்படின்ட்டான். ஃபர்ஸ்ட் அரசியல்வாதிகள் யாரு? பெரிய முக்கோணம் தான் அரசியல்வாதிகள். அரசியல்வாதிகள் அல்லாத அப்படின்னா பெரிய முக்கோணத்துல இருக்கிற எல்லாரையும் அடிச்சிடணும், அவ்வளவுதான். இவங்க யாரும் இருக்கக்கூடாது. அரசியல்வாதிகள் அல்லாத அப்படின்னா அவங்க மாத்திக்கிறீங்க. அல்லாதவர்கள் படித்த அல்லது ஆசிரியர்கள். ஓகே, படித்தவங்களா இருக்கணும் இல்லை ஆசிரியர் இருக்கணும். படித்தவங்க அப்படின்றது எது? சிறிய முக்கோணம் ஆசிரியர்கள். பெரிய முக்கோணத்துல நான் வச்சுட்டோம். சிறிய முக்கோணத்துல இருக்கிறது ஆசிரியர். அப்போ ஈ வந்து வருவான். அடுத்தது வட்டம் என்பது படித்தவர்கள். அப்போ ஏ இ அவ்வளோதான். இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அவங்க அவங்க ரெண்டு பேர் தான் வர முடியும். முடிஞ்சதா? அடுத்தது இதை போட்டாச்சு. அடுத்தது இவர்கள் யார் படித்த அரசியல்வாதிகள் ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரு? செவ்வகம். அப்போ அவங்கள வந்து முதல்ல தூக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் யார் வேணான்றாங்களோ அவங்கள தூக்கிடுங்க. செவ்வகம் அப்படின்றது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவங்க மூணு பேர் இருக்கக்கூடாது. படிச்சிருக்கணும், அதே சமயத்தில் அரசியல்வாதியாகவும் இருக்கணும். படித்தவங்க அப்படின்றது யாரு? வட்டத்தில் இருக்கணும். இப்போ இவங்க மூணு பேர் தான் வட்டத்தில் இருக்காங்க. அப்போ இவங்க மூணு பேர்ல யாரோ தான் வரப்போறாங்க. படித்தவர்கள் அப்படின்னா இவங்க மூணு பேர் தான். அதே சமயத்துல அவங்க என்னவா இருக்கணும்னு சொல்லிட்டாங்க? அரசியல்வாதியாகவும் இருக்கணும். அரசியல்வாதின்றது யாரு? பெரிய முக்கோணம். பெரிய முக்கோணத்துல இருக்கணும் அப்படின்னா கிடையாது. ஓகே, படித்த அரசியல்வாதிகள் அப்படின்னா பிசி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேர் வருவாங்க, அவ்வளவுதான். ஒரு கலப்பு உலோகத்தில் இருபத்தாறு சதவீதம் தாமிரம் உள்ளது. இருநூத்தி அறுபது கிராம் தாமிரம் வேண்டுமெனில் எவ்வளவு கலப்பு உலோகம் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இருபத்தாறு சதவீதம் தாமிரம் இருக்கும். எனக்கு இரநூத்தி அறுபது கிராம். இந்த இருபத்தாறு சதவீதம் இரநூத்தி அறுபது கிராம்னா நூறு சதவீதம் எவ்வளோ இருக்கணும்? அப்போ எனக்கு ஆயிரம் கிராம் இருந்தால் தான் பண்ண முடியும். ஆயிரம் கிராம் அப்படின்றது ஒரு கிலோ. ஒரு கிலோ தான் ஆன்சர், அவ்வளோதான்.
அருண் எடுத்த மொத்த மதிப்பெண் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. அவர் முப்பத் எண்பத்தி மூணு சதவீத மதிப்பெண் எடுத்திருந்தால் மொத்த மதிப்பெண் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எண்பத்தி மூணு சதவீதம் தான் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. நூறு சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறுக்கு பெருக்கல் பெருக்குங்க, அவ்வளோதான். நூறு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு பை எண்பத்தி மூணு. ஸோ இதை அடிங்க, ஒரு எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு முந்நூற்றி இருபதுனா நாலு மடங்கு, கண்டிப்பாக நாலாக இருக்கும். மொத்த மதிப்பெண் எவ்வளோ? நானூறு. அவ்வளோதான். ஓகேவா? ஒன்பது மற்றும் பன்னெண்டின் மூன்றாவது விகிதாச்சாரம் கேட்டிருக்காங்க. விகிதாச்சாரம் மூணு நம்பர் அப்படின்னா விகிதாச்சாரத்துக்கான ஃபார்முலா இதுதான், பி is to C. அப்போ ஒம்பது பன்னெண்டு அப்படின்னா பன்னெண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒம்பது பன்னெண்டால வருங்க, பன்னெண்டை சியால வருங்க. ஸோ என்ன வரும் அப்படின்னா மூணு மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு, ஒரு மூணு மூணு நாலு மூணு பதினாறு, சி ஈக்குவல் டு பதினாறு அப்படின்னு சொல்லலாம். பார்த்தோன்னே இதை எப்படி சொல்லலாம்னா மூணு மடங்கு நாலு மடங்கா இருக்கு. அப்போ மூணு மடங்கு பன்னெண்டு தான், நாலு மடங்கு என்ன பதினாறு அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஓகே, ஸோ ரொம்ப ஈஸி ஆக்சுவலாக. கொஞ்சம் கொஷினை பதட்டம் இல்லாமல் அட்டன் பண்ணுங்க, அதான் ரொம்ப அதான் ஒரே அட்வைஸு. ஸோ டவுட்ஸ் எதனா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இப்போன்னு இல்லை, பிசி எக்ஸாம் முடிஞ்ச பிறகு கூட ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் மொபைல் ஆப்பில் சபர்மதி ஃபோரம் இருக்குது, அதில் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணலாம் நீங்கள் கொஷின்ஸ். அப்படி இல்லைன்னா நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் இருந்தீங்க அப்படின்னா அதில் கூட நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு சொல்யூஷன்ஸ் போ போட்டு அனுப்புகிறோம். பேப்பரில் போட்டு அனுப்புறது புரியலன்னா இந்த மாதிரி வீடியோவில் கூட பண்ணி அனுப்புவோம். சரிங்களா? ஸோ இன்னும் ஒரு மூணு டெஸ்ட் இருக்குது நம்மளோட ஃபுல் டெஸ்ட்டு. நமக்கு கரெக்டாக பிசி எக்ஸாமுக்கும் இன்னும் த்ரீ டேஸ் தான் இருக்குது. All the best from our Sabarmathi Gurukulam. வாழ்த்துக்கள். நல்லா படிங்க, நல்லா பண்ணுங்க. சரியா? Thank you.